ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு விவசாயி தன்னுடைய நெல்லை விற்பனை பண்ணுறதுக்கு பக்கத்து ஊர் வரையும் செல்ல இரவு நேரத்தை சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் நடந்த திகில் சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் செஞ்சு வந்தவர் தான் ஆறுமுகம் என்பவர். இவர் தன்னுடைய பாட்டங்காலத்திலிருந்தே விவசாயத்தை முதன்மை தொழிலாக வச்சுட்டு வந்திருக்காரு. இப்போதெல்லாம் அறுவடை பண்ண நெல்லை வியாபாரிகள் வீட்டுக்கே வந்து வாங்கி கொள்வாங்க. ஆனால் அப்போதெல்லாம் அறுவடை பண்ண நெல்லை வியாபாரிகளுக்கு மாட்டு வண்டி மூலமாக தான் கொண்டு போய் சேர்க்கணும். பொதுவாக இந்த ஆறுமுகம் என்ற நபர் தான் அறுவடை பண்ண நெல்லை காலை நேரங்களில் மட்டும்தான் கொண்டு போய் சேர்ப்பாரு. ஆனால் அன்றைய நாள் பல வேலைகள் காரணமாக இரவு நேரம் கொண்டு போக சூழ்நிலை ஏற்படுது. வேற வழியும் இல்லை ஆறுமுகத்துக்கு. ஸோ மாட்டு வண்டி மூலமா நைட்டோட நைட்டா நெல்லை கொண்டு போய் சேர்த்துடலான்னு ஒரு முடிவெடுக்கிறாரு ஆறுமுகம். மணி ஏழாகுது. தான் அறுவடை பண்ண நெல்லை கொண்டு போய் சேர்த்துடலாம்னு ஆறுமுகம் வீட்டை விட்டு வெளியே வராரு. அப்போ தன்னுடைய படியில கால் இட்டு ரத்தமும் வந்துடுது. இதை பார்த்த ஆறுமுகத்தோட மனைவி எவ்வளவோ சொல்லியிருக்காங்க, காலையில கொண்டு போய் சேர்த்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஆறுமுகம் கேட்கவே இல்லை. எவ்வளவு சொல்லியும் கணவன் கேட்காதனால தானும் கூட வரேன்னு சொல்றாங்க. அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு ஆறுமுகம். வண்டியில ரெண்டு பேரும் நெல்லை ஏத்திக்கிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் போயிருப்பாங்க. இப்போதெல்லாம் சாலை வசதிகள் இருந்தாலும் ஆனா அப்போல்லாம் மண் ரோடு தான். இரண்டு பக்கமும் புதர் அண்டி போய் தான் இருக்கும். ஸோ அந்த கும்மிருட்டுல மாட்டு வண்டிக்கு முன்னாடி ஏற்றி வச்சிருக்க விளக்கு மூலியமாக தான் நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக தன் ஊரை விட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்ததுக்கு பிறகு கணவன் மற்றும் மனைவி ரெண்டு பேருமே ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. அது என்னன்னா, மாட்டு வண்டிக்கு ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடி ஒரு பெண்மணி தன் தலையில விறகு கட்டைகளை சுமந்துக்கிட்டு நடு சாலையில நிக்கிறத ரெண்டு பேருமே நோட் பண்றாங்க. இதை பார்த்த ஆறுமுகத்துடைய மனைவி பயந்தே போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மாட்டு வண்டியை நிறுத்திட்டு ரெண்டு பேருமே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ஆறுமுகத்தோட மனைவி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னா, எங்க அங்க இருக்கிறது ஓவிய தயாருங்க அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட அந்த உருவம் இவங்களை நோக்கி டக்குன்னு திரும்பி பார்க்குது. அந்த ஒரு நிமிஷம் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கொலையே நடுங்கி போச்சுன்னு தான் சொல்லணும். இதை கேட்ட ஆறுமுகம் அவருடைய மனைவியை திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏன் அது எனக்கு தெரியாதா, உனக்கு பயமா இருந்துச்சுன்னா தலையை கீழே போட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கணவன் மற்றும் மனைவி ரெண்டு பேரும் பயத்துல யோசிச்சுட்டு இருக்கும்போது கணவனான ஆறுமுகம், சின்ன கருப்பா என்னையா அது, உன் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்கலாமா அப்படின்னு வாய் விட்டு வணங்கிடுறாரு கருப்பண்ணசாமிய. இப்படி சொன்ன அடுத்த நிமிஷமே எங்கேயோ இருந்து ஒரு நபர் சலங்கை கட்டி ஓடி வர்ற மாதிரி சத்தம் மட்டும் கேக்குது ரெண்டு பேத்துக்கும்.
இதை கேட்ட மனைவி ரொம்பவும் பயந்தே போயிட்டாங்க. என்னடா அது, வண்டிக்கு முன்னாடி ஏதோ ஒரு உருவம் விறகு கட்டையை தூக்கிட்டு நிக்குது, அதுவும் இல்லாம இப்ப சலங்கை சத்தம் வேற கூட கேக்குதே அப்படின்னு ரொம்பவும் பயந்தே போயிட்டாங்க மனைவி. ஆறுமுகத்துக்கு புரிஞ்சிருச்சு இது சின்ன கருப்பனுடைய வேலை தான். கொஞ்சம் கொஞ்சமா சலங்கையோட சத்தம் இன்க்ரீஸ் ஆகி பக்கத்துல கேட்கற மாதிரி கணவன் மற்றும் மனைவி ரெண்டு பேத்துக்குமே கேக்குது. அப்படி கேட்ட உடனே வண்டிக்கு நேரா விறகு கட்டையை தூக்கிட்டு இருந்த அந்த பெண்மணி மாதிரி இருந்த உருவம் நாய் உருவம் எடுத்து எதிர் திசையை நோக்கி ஓடுறத இவங்க கண்ணால ரெண்டு பேருமே பாக்குறாங்க. அப்படி ஓடின உடனே அந்த இடம் ஃபுல்லா சந்தன வாசம் வீசுறத ரெண்டு பேருமே நோட் பண்றாங்க. இந்த விஷயத்த நான் கேட்கும் போது அந்த பாயிண்ட் ஆஃப் டயத்துல எனக்கே புல்லரிச்சதை நான் நோட் பண்ணேன். சரி, அந்த விறகு கட்டையை தூக்கிட்டு இருந்த அந்த பெண்மணி மாதிரி உருவம் யாரு? மனைவி ஏன் ஓவியத்தாயாருங்க அது அப்படின்னு ஏன் கத்தணும்? ஏன் நாய் உருவம் எடுத்து அந்த உருவம் ஓடணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சரியா பத்து நாளைக்கு முன்னாடி இவங்களோட பக்கத்து ஊர் தாங்க அந்த பெண்மணி தன் கணவருடன் இருந்த சண்டை காரணமாக கிணத்துல விழுந்து இறந்து போயிருக்காங்க. அப்படி இறந்தவங்க இந்த ஆறுமுகம் மற்றும் அவருடைய மனைவிக்கு சொந்தக்காரங்க தாங்க. அவங்களுடைய ஈமச் சடங்குகளுக்கு இவங்க ரெண்டு பேருமே அந்த ஊருக்கு போய் கலந்துக்கிறாங்க. மற்றும் அந்த ஆறுமுகத்தை பத்தி சொல்லணும்னா அவர் ஒரு தெய்வீக ஆற்றல் உடையவர் தாங்க. ஏன்னா ஆடி மாதம் சின்ன கருப்பருக்கு கிடா வெட்டும் போது அருள்வாக்கு வந்து சொல்லக்கூடிய நபர் தாங்க இந்த ஆறுமுகம் என்பவர். இந்த உண்மை சம்பவத்தை ஆறுமுகத்துடைய பேரனான அபிஷேக் என்பவர் நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா இந்த மெயில் ஐடிக்கு நீங்க மெயில் பண்ணலாம். அப்படி டைப் பண்ண கஷ்டமா இருந்துச்சுன்னா இந்த இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா கூட அனுப்பிச்சு விடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.